Hello friends, welcome to Jeevv Kitchen Ulagam. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஹெட் தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹெடையும் நிச்சயமாக உங்களுக்கு எந்த விதமான சைட் எஃபெக்ட் வரவே வராதுங்க. ரெண்டு பொருள் மட்டும் வச்சு இந்த ஹெடை செஞ்சுருக்கோம். வாங்க எப்படி செய்யலாம்னு இந்த வீடியோ பார்த்துட்டு வந்தாலும் நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பேனோ இல்லை ஒரு அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு நல்ல ஒரு நாலு ஸ்பூன் வந்து கடுகு, சாதாரணமாக நான் சமையலுக்கு யூஸ் பண்ணுற கடுகு தான் எடுத்திருக்கேன். அதை வந்து எடுத்துக்கோங்க. அது கூட நம்ம ஒரு பொருள் மட்டும் போட்டு சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணணும். கடுகு வந்து நிச்சயமாக உங்களுக்கு வந்து ஹேருக்கு எந்த ஃபால் ஆகாதுங்க. அதே சமயத்தில் வந்து உங்களுக்கு ஏதாச்சும் இச்சிங் ப்ராப்ளம் இருந்தாலும் சரி, கண்ணுக்கு தெரியாத ஏதாச்சும் புண் கொப்பளங்கள் இருந்தாலும் நல்லாவே ஆறிடும். அந்தளவுக்கு வந்து கடுகு வந்து யூஸ் பண்ணும்போது நமக்கு ஹேருக்கு வந்து நிச்சயமாக ஃபால்ட் ஆகவே ஆகாது. தைரியமாக நீங்கள் வந்து கடுகு எடுத்து செய்யலாம். நிறைய பேர் பார்த்திங்கன்னா கடுகு எண்ணெயே யூஸ் பண்ணுவாங்க. கடுகு எண்ணெய் வந்து முடி வளர்ச்சிக்கு ஒரு விதத்தில் வந்து நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை வந்து நீங்கள் அப்படியே விட்டுட்டு ஹீட் நல்லா ஹை ஹீட்டில் வச்சுக்கோங்க. நல்லா வந்து படபடன்னு உங்களுக்கு வந்து வெடித்து வரும். ஃபுல்லாக வந்து சவுண்டு வந்து ஆஃப் ஆகின பின்னாடி நம்ம நம்ம ரெடி ஆயிடுச்சுன்னு அப்படின்னு நம்ம நினச்சிக்கலாம். இதை வந்து லேசாக வந்து கிளறிக்கிட்டே வாங்க. அப்போ வந்து உங்களுக்கு நல்லா எல்லா கடுகும் ஓரளவு வெடித்து வரும்போது கருவேப்பிலைகளை நம்ம கொஞ்சம் எடுத்துக்கணும். ஒரு ஏழு கொத்து கருவேப்பிலைகளையும் நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே வந்து கிச்சன்லேயே நீங்கள் ஒரு ஓரமாக வச்சிட்டிங்க அப்படின்னா நிழலே உலர்ந்து வந்துடும், நல்லா காஞ்சிரும். அந்த கருவேப்பிலையை தான் நம்ம வந்து இதில் சேர்த்துக்கணுங்க. இதில் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம காய வைக்காமல் அப்படியே எடுத்து நீங்கள் போட்டுறாதீங்க. கடுகு வந்து நம்ம வறுத்து அதை ஃப்ரை பண்ணி வச்சது வேஸ்ட் ஆகிடும். நல்லா காஞ்ச கருவேப்பிலையாக எடுத்து நீங்கள் போடுங்க. கருவேப்பிலையிலையும் உங்களுக்கு புரியும். நல்லாவே வந்து கருமை நிறமாக்கிறதுக்கு, முடியை வந்து நல்லா கருமை நிறமாக்கிறதுக்கு ரொம்ப யூஸாக இருக்கும். அயன் சத்து அதிகமாக இருக்கிறனால இதில் வந்து நம்ம சேர்த்துருக்கோம். இந்த ரெண்டு பொருள் சூப்பராக உங்களுக்கு வந்து அந்த உங்கள் ஹேர் டையை வந்து ஒரு மூணு மாதத்துக்கு கூட நல்லாவே அப்படியே கருப்பாக வச்சுக்கோங்க. அந்தளவுக்கு. ஏன்னா கடுகுல வந்து ஒரு ஆயில் வரும். அந்த ஆயில் பிரிஞ்சு வருது உங்களுடைய அந்த எண்ணெய் பசை வந்து உங்களுடைய ஹேரை நல்லா பிடிச்சிக்கும். அதுதான் நமக்கு இப்போ காஞ்ச கருவேப்பிலை நம்ம எடுத்துகிட்டு இருக்கனால நல்லாவே வந்து உங்களுக்கு கருமை நிறமாயிடும், சீக்கிரமாக வறுத்துரும். ரெடியாக என்ன இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லாவே ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி அந்த ப எந்த பாத்திரம் வச்சுருக்கீங்களோ அதை நல்லா ஒன்றும் ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா கிளறுங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி கையில் எடுத்து இப்படி பெரட்டிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு நல்லாவே எல்லா பக்கம் ஸ்ப்ரெட் ஆகும்போது டக்குன்னு உங்களுக்கு வேலை முடிஞ்சிடும். நல்லாவே கருப்பாயிடும். இப்போ ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதை வந்து ஒரு பாத்திரத்தில் நீங்கள் ஓரமாக எடுத்து வச்சுருங்க. இது நல்லா ஆறின பின்னாடி மிக்சி ஜாரில் போடுங்க. அப்படியே சூடாக போட்டுறாதீங்க.
நம்ம அது வந்து பவுடர் வந்து உங்களுக்கு ஒரு மாதிரி லிக்விடாக கிடைச்ச கிடைச்சிடும். ஏன் அப்படின்னா கடுகு வந்து ஆயில் பசை உள்ள ஒரு ப்ராடக்ட். ஸோ நீங்கள் நல்லா ஆன பின்னாடியே அரைக்கும் போது பவுடராக உங்களுக்கு கிடைக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கரு கருன்னு இப்போவே உங்களுக்கு தெரியும், நல்லா கருப்பு நிறமாக நமக்கு அந்த பவுடர் கிடைச்சிக்கு. நான் சொன்ன மாதிரியே பாருங்கள், நல்லா அந்த ஜார் முழுசும் ஓரத்துல எல்லாம் வந்து நல்லா ஒட்டி இருக்குது பாருங்கள். இப்போ வந்து ரெடி ஆகிடுச்சான்னு பார்த்துக்கலாம். ஏன்னா நிறைய ரொம்ப நம்ம நைஸாக வந்துட்டு எப்போவுமே கடுகு சேர்த்த ஒரு ப்ராடக்டை வந்து நம்ம நைஸாக அரைக்கவே முடியாது. அந்த ஆயில் வந்து எப்படி ஒட்டிக்கும் உங்களுக்கு. இதை வந்து நல்லா முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு நல்லா மையாக உங்களுக்கு வந்து நைஸாக அரைச்சி நம்ம எடுத்துக்கலாம். இதை வ நம்ம ஜல்லடையில் வச்சு ஜலிக்கவும் முடியாது, ஏன்னா அதில் ஃபுல்லாக ஒட்டிக்கும், கீழே வரவே வராது. ஏ நம்ம டைம் கொஞ்சம் எடுக்கும், பரவாயில்ல. நீங்கள் வந்து நல்லா நைஸாக வந்துட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த பவுடர் நிறைய வந்துருச்சுன்னா நீங்கள் வந்து ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கலாங்க. இதில் நம்ம எடுத்துகிட்ருக்க பொருள் வந்துட்டு கோகோனட் ஆயில் தான் எடுத்துகிட்ருக்கோம். ஏன்னா கொஞ்சம் சில பேர்த்துக்கு வந்து கேஸ்டர் ஆயில்னால் சேராது. ஸோ நம்ம எப்பயும் போலவே கோகோனட் ஆயிலே நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். சிலர் வந்து ஆலோவேரா ஜெல் யூஸ் பண்ணலாமான்னு கேட்குறீங்க. இந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு வந்து பிடிச்சி வராது ஆலோவேரா ஜெல். கொஞ்சம் வந்து ஹேரில் அப்ளை பண்ணும்போது தனியாக ஆலோவேரா ஜெல் போட்டு நம்ம அப்ளை பண்ண முடியும். வேணால் கொஞ்சம் சேர்த்துக்கலாம், அவ்வளோதான். தனியாக அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு இந்த அளவுக்கு பாருங்கள் எவ்வளோ கரு கருன்னு கிடைச்சிருக்கு. இவ்வளவு கருமையாக அந்த ஆலோவேரா ஜெலுக்கு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மிங்க. இப்போ இது வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு, நல்லா கருப்பு நிறமாக உங்களுக்கு கிடைச்சிருக்கு பாருங்கள். இப்போ உங்களுடைய ஹேரை வந்து வாஷ் பண்ணி தான் போடணுமா அப்படின்னா அந்த மாதிரி கிடையவே கிடையாது. உங்களுடைய ஹேரில் ஆயில் லைட்டாக இருந்தாலும் ரொம்ப ஆயில் இல்லாமல் பார்த்துக்கோங்க. இதை வந்து எங்கெங்கே க்ரே ஹேர் இருக்கோ நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு இன்ஸ்டண்ட்டாகவும் எந்த ஹேர் டை வந்து நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாங்க. இப்போ எங்கேயாச்சும் டக்குன்னு எங்கேயாச்சும் வெளியூர் போகணும், இல்லை ஆஃபீஸ் போகணும், இல்லை எங்கேயாச்சும் கடைகளுக்கு போகணும் அப்படின்னாலும் டக்குன்னு இந்த ஹேர் டை வந்து உங்களுடைய ஹேரில் நல்லாவே அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிட்டு நீங்கள் அப்படியே போகலாம், எந்த வித சைடு எஃபெக்ட் வராது. சில பேர்த்துக்கு வந்து தலைவலி வருமோ இல்லை குளிர்ந்து குளுமையாக இருக்குமோ எல் நிறைய டவுட்ஸ் வந்து உங்களுக்கு வருது. இது வந்து நீங்கள் லேசாக ப்ரஷ் ஒன்று யூஸ் பண்ணிக்கோங்க. யூஸ் பண்ணிவிட்டு கையில் அப்ளை பண்ணாதீங்க. நான் சும்மா காமிக்கணுங்கிறதுக்காக தான் கையில் நான் அப்ளை பண்ணி காமிச்சிட்டு இருக்கிறேன். நீங்கள் வந்து ஏதாவது நல்ல ப்ரஷ் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. டை ப்ரஷ்ஷோ இல்லை சாதாரண யூஸ் பண்ணாத டூத் ப்ரஷ்ஷோ எது வேணுமோ உங்களுடைய எது உங்களுக்கு வசதியோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு அப்படியே வந்து உங்களுடைய ஹேரில் அப்ளை பண்ணிவிட்டு இன்ஸ்டண்ட்டாகவும் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நல்லா அப்ளை பண்ணிட்டு டூ ஹவர்ஸ் கழித்து ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. நல்லாவே சும் நீங்கள் இதுக்கு வந்து மைல்டு ஷாம்பு யூஸ் பண்ணால் கூட உங்களுக்கு இந்த ஹேர் டை போகாது. மூணு மாதத்துக்கு கூட அப்படியே இருக்குங்க.
செம்மையான ஒரு ஹேர் டை. வீட்டில் நிச்சயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிச்சு, இப்போ தான் வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறத மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்னை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு கண்டிப்பாக மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.